Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த தீபாவளி நம்ம Mahanyas களை கட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. அவ்வளோ சாரீ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. டெய்லி நம்ம அதில் ஒவ்வொரு வெரைட்டியாக பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் இன்றைக்கி நம்ம Siddharth Cotton saree collections தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா Deepavali new arrivals of Mahanyas. 785 ரூபா தாங்க. அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க இந்த சாரியை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். காட்டுங்கண்ணா.
ம் ஆ எடுங்க. மூணு கலர் எத்தனை இருக்குது? மூணு கலர், மூணு கலர்
காட்டுங்கண்ணா, காட்டுங்க. இதுதான் முந்தானை.
இது
இது முந்தானை. சாரிக்கு பார்டர் வந்துடுது பாருங்கள். அழகான ப்ளூ வித் க்ரீன் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு.
ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுதான்
ப்ளவுஸ் வந்து பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி க்ரீன்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேண்ணா, இந்த தெரியுது. இதுதான் வந்து ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ இது வந்து காட்டன் சாரீ ஃபுல்லாக எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குழஞ்சிரும். அதனால் உங்களுக்கு லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து சித்தார்த் காட்டன் கலெக்ஷனுங்க. இது காட்டன் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் அண்டு அழகான ஒரு மைல்டு எல்லோ காம்பினேஷனில் முந்தானை என்ன கலரோ அதே கலரில் உங்களுக்கு பார்டரும் ப்ளவுஸும் வருது. டபுள் சைடு பார்டர் வந்துடும். என்னென்ன டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது.
ஆமாம், டபுள் சைட்
ஸோ ப்ளவுஸ் வந்து இந்த பார்டர் கலருக்கே வந்துடும். ஓகேண்ணே. ஸோ இந்த Siddharth cotton saree collection affordable பட்ஜெட்டில் நம்ம மகன்யாஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ காட்டன் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிக்கும். 785 ரூபா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். அடுத்து வந்து பிங்க் அண்டு ப்ளூ காம்பினேஷன் இந்த சாரீ பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு பாக்ஸ் பீசஸ்ங்க. அழகான light shade of blue with pink பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வர மாதிரியான டிசைன் வந்துடுது. அன்னப்பறவையோட டிசைன் உங்களுக்கு பார்டரில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. பார்டருக்கு உங்களுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். இந்த இருக்குது பாருங்கள்.
ஆ
இந்த இருக்குண்ணே,
ம்
இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணே. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்.
அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து மைல்டு ஷேடு பேக்ரவுண்ட், மைல்டு ரொம்ப லைட்டான ஷேடில் லெமன் எல்லோ வித் உங்களுக்கு லாவெண்டர் பேஸில் முந்தான பார்டர் வருது. இது முந்தான பார்டர் ஒரே பேட்டர்ன் தாங்க, கலர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். ப்ளவுஸ் வந்து இந்த பார்டர் கலருக்கே வந்துடும். ப்ளவுஸு இந்தா இருக்குது பாருங்கள், இதான் ப்ளவுஸ். ஓகேண்ணே. ஸோ சிம்பிள் எலகண்ட்டான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். சித்தார்த் காட்டன் கலெக்ஷன். இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ்லாம் உங்களுக்கு நான் அப்படியே காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்த கலர் பார்க்கலாம். பிங்க்லேயே நம்ம ப்ளூ பார்த்தோம் இல்லையா, அது பிங்க்லேயே க்ரீன் ஷேடு. இது வந்து முந்தான பார்டரும் க்ரீனில் வந்துடுது. அந்த அன்னப்பறையோட டிசைன் அழகாக இருக்குது பாருங்கள் பார்டரில். ஓகேண்ணே. ஸோ க்ரீன் முந்தானன்றனால க்ரீன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். So double side green border, green முந்தான, க்ரீன் ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாமே பிங்க்கில் வந்துடுது. பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்து பார்க்கலாம் எல்லோ அண்ட் ப்ளூ காம்பினேஷன் பார்ப்போம். ப்ளூவில் வந்து உங்களுக்கு முந்தான பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே ஆரஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. இது முந்தான ப்ளவுஸ் பாருங்கள், முந்தானைக்கும் பார்டருக்கும் மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளூலேயே வந்து ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ அழகான இது எல்லோ கிடையாதுங்க, அழகான ஆரஞ்சில் இது ப்ளூ காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுல ஏதாச்சும் ஒரு சாரீ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு மகன்யாஸ் நம்பர் இருக்கும், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு அந்த சாரீ கலெக்ஷன்ஸை சென்ட் பண்ணிடுவாங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.